மாற்றியமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதை ஒன்றிய அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் தலைமையில் வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசு திருத்தி அமைத்த 3 சட்டங்களையும் திரும்பப் பெற வேண்டும் என்று அவர்கள் முழக்கமிட்டனர். இதேபோன்று தமிழ்நாடு புதுவை பார் கவுன்சில் கூட்டமைப்பு சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முறையான கலந்துரையாடல் இல்லாமல் சட்ட திருத்தம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது.
இப்போ திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் ஒன்று குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஈவன் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த சட்டம் என்ன என்று கற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்களும் இந்த சட்டத்தை பற்றி அவர்களுக்கும் புதிதாக வந்திருக்கின்ற சட்டம் என்ன என்று தெரியாது. 14 நாட்கள் தான் நீங்கள் ரிமாண்ட் செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது 40 நாட்கள் கூட செய்யலாம். 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் ரிமாண்ட் கஸ்டடி கொடுக்கணும். ஆனால் இப்போ அதுக்கான கஸ்டடி எப்போ வேணாலும் கொடுக்கலான்ற மாதிரி ஒரு கொடுங்கையான ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை வழக்கறிஞர் சமுதாயமும் இன்றைக்கு தமிழ்நாடு ஃபெடரேஷன் இன்றைக்கு ஒன்று திரட்டி இவ்வளவு ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு எங்களுடைய கண்டன குரல்களை எல்லாம் தொடுத்து இருக்கிறார்கள்.
கூட்டமைப்பின் போராட்டமானது டெல்லியை நோக்கி நகரும் என்று அறிவித்திருக்கின்றோம். வருகின்ற 1/7 கருப்பு தினமாக அறிவித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இதற்கு ஆதரவு கொடுத்து இந்த சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்திய தமிழக முதலமைச்சருக்கு இந்த கூட்டமைப்பின் சார்பாக ஏற்கனவே நன்றியினை தெரிவித்துள்ளோம். இருந்த போதிலும் தமிழக வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று திரண்ட நேரத்திலே அவருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்று டெல்லியிலே குரல் கொடுத்துள்ள அருமை அண்ணன் வழக்கறிஞர் வில்சன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கம் சார்பாகவும் அனைத்து வழக்கறிஞர் சகோதர சகோதரிகள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒன்றிய அரசு கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்திய சட்டங்களின் பெயர்களை, அதாவது இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் மற்றும் இந்திய சாட்சி சட்டம் ஆகிய சட்டங்களை திருத்தி மசோதாவை நிறைவேற்றியது. இந்த சட்ட திருத்தங்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த முடிவு செய்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கைக்கு நாடு முழுவதும் கடும் கண்டனம் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.